மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட பொருள்லாம் கிடைக்கிறக்குரிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது வாங்கணும், இல்லை ஏதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளியூர் பயணம் போகக்கூடிய சூழ்நிலை வரும். இன்றைக்கி அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். உங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களை இன்றைக்கி சந்திக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதனால் சுப செலவுகள் நிறைஞ்ச நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி உங்கள் தந்தை வழியில் உங்களுக்கு ரொம்ப ஆதரவு கிடைக்கும். தாய் தந்தையரோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோட உங்களுக்கு நெருக்கமான பிணைப்பு ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தை பண்ணாலும் அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்கும். நண்பர்கள் வந்து சில பேர் உங்களுக்கு யாருன்னே தெரியாது முன்ன பின்ன, அவங்களோட அவங்க மூலமாலாம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் இன்றைக்கி நம்ம கடன் கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களே வழியக்கு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான அனுசரணையான நாளாக இருக்கும். எல்லாருமே உங்கள் மேலே அனுசரணையாக இருப்பாங்க. ஸோ இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நிறைவேறாத ஆசைகள் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றிய சிந்தனைகள் தான் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் நல்லாவே இருக்கும். சில நுட்பமான விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்குருவீங்க. பக்கத்தில் இருக்கவங்க கூட பற்றிய புரிதல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிக்கனமாக எதையுமே செலவு பண்ணுவீங்க. இன்றைக்கி எந்த செலவு பண்ணணும்னாலும் இதை பண்ணணுமா அப்படின்னு ரொம்ப யோசித்து பார்த்து பண்ணுவீங்க. மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆசைகள் வந்து பூர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கும். அதே சமயம் எல்லா விஷயத்துலையும் புதுசு புதுசாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய செயல்பாடுகளை வந்து ஒரு வித்தியாசம் தெரியும். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் டக்குன்னு செய்வீங்க. ரொம்ப அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு இன்றைக்கி நாள் இருக்கும். வெளி உலகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். நிறைய விஷயங்களில் நீங்களே இன்வால்வ் ஆகி சமூக பணிகள்லாம் செய்வீங்க. அதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் வந்து உயரக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் அப்படின்றது வந்து ரொம்ப விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறக்கூடிய அனுபவம் நிறைந்த நாளாகவும், லாபம் நிறைந்த நாளாகவும், மதிப்புகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உங்களுக்கு உங்களை பற்றிய போட்டி பொறாமைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி ஒரு அமைதியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது பண்ணலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது படிக்கலாமா அப்படின்ற ஒரு ஆர்வம் கூட உங்களுக்கு வரும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட சைன் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு வேலையில் ஜாயின் பண்ணலாமா அப்படின்ற நினப்பு கூட உங்களுக்கு வரும். புதுசாக இந்த தொழிலை வந்து மாற்றலாமா அப்படின்ற இடமும் வரும். இடத்தை மாற்றலாமா, இடமாற்றம் நல்லதா அப்படின்ற யோசனையெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வரும். எதையுமே சமாளிக்கக்கூடிய மனோபாவம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். அசாதாரணமான தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைஞ்ச நாளாக தான் இந்த நாள் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலுமே அதில் புதுசு புதுசாக யுக்திகளை பயன்படுத்துவீங்க. அது எல்லா எல்லாராலையும் பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட அமையும். இன்றைக்கி உங்களுக்கு எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து வெற்றி நிறைந்த நாளாகவும், லாபம் நிறைந்த நாளாகவும், அமைதி நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி சரியாகும். பண வரவு அதிகமாகும். ஏதாவது ஒரு கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதுக்குரிய சொல்யூஷன்லாம் இன்றைக்கி கிடைக்கும். உங்களுக்கு வந்து மேல் அதிகாரிகள்கிட்டருந்து பாராட்டுதல்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான சூழ்நிலைகள் இன்றைக்கி அமையும். எதுலேயுமே தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுடைய வெளிப்பாடாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே அசால்ட்டாக விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கொஞ்சம் கவனமாக இருந்து செஞ்சீங்கன்னா அந்த தொழில் வெற்றி அடைகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு கூட பிறந்தவங்க, குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் எதில் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஆன்மீக பயணம் போகணும்னு நினச்சிங்கன்னா கூட அன்றைக்கி போகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து அருமையான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த இந்த நாள் இருக்கும். நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் திறமையாக செய்வீங்க. அடுத்தவங்க வேலையும் சேர்த்து போட்டு நீங்கள் செய்வீங்க. அடுத்தவங்களோட மனசை அறிஞ்சு நீங்கள் நடந்துக்கிறதுல வந்து அருமையான ஆள் நீங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு ஆடம்பர பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை இன்றைக்கி வாங்குவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுடைய மனசில் ரொம்ப நாளாக இருந்து வந்த கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து எடுத்து அதை கண்டிப்பாக செஞ்சே முடிக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனம் இருக்கணும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப கஷ்டமான வேலையை கூட அசால்ட்டாக முடிக்கக்கூடிய நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள்னு வரும்போது ரொம்பவே சாஃப்ட் கார்னராக இருப்பீங்க. அதனால் அவங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் உங்களுடைய கவனம் இருப்பது ரொம்பவே நல்லதாக இருக்கும். மித்தபடி இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப பாராட்டுகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். லாபம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி நாள் இருக்கும். அருமையான நாள் உங்களுக்கு. கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட பிறந்தவங்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். சுப செலவுகள் நிறைஞ்ச நாளாகவும் இருக்கும். நெருக்கமானவங்களை வந்து இன்றைக்கி நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஏதாவது மனசுக்கு பிடிச்சவங்க ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அவங்களாம் இன்றைக்கி யதார்த்தமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து சுப செலவுகள் நிறைஞ்ச நாள் தான் இன்றைக்கி. வண்டி வாகனங்களில் பிரயாணங்கள் மேற்கொள்ளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட அதுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி நாளில் வேகமாக செயல்படுறது முக்கியம் இல்லை, விவேகமாக செயல்படுறது தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான, லாபகரமான, சுப செலவுகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பார்த்து செலவு பண்ணுறது பண நெருக்கடியை வந்து உங்களுக்கு தடுக்கும். உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் உங்களோட கட்டுக்குள் வரும். கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் இன்றைக்கி கிடைக்கும்.
துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கூட பிறந்தவங்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். புதுசு புதுசான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தி தெளிவு வந்து இன்றைக்கி உங்களுக்கு வரும். அதனால் பக்கத்தில் இருக்கவங்களோட வீண் விதண்டாவாத பிரச்சனைகள்லாம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சின்னதாக ஏதாவது பேசினா கூட அது பெரிய விஷயமா வெடிக்கிறக்குரிய சூழ்நிலை இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு கவனமாக இருங்க. பேச்சுக்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. யார்கிட்ட பேசினாலும் என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பார்த்து பேசுகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். இன்றைக்கி புதுசு புதுசான அனுபவமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் ரொம்ப நாளாக இருந்த வந்த கவலைகள்லாம் விலகக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாள், அமைதியான நாள். அதை நீங்கள் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது உங்களுடைய முன்கோபத்தை குறைச்சிக்கிறதுல தான் இருக்குது. தேவையில்லாத முன்கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு இந்த நாளில் ரொம்ப நல்லதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி வரவுகளுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. பண வரவுகள் அதிகமாகும். புதுசாக புதிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வியாபார பணிகள் எல்லாம் லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல உங்களுடைய திறமையினால் உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். இன்றைக்கி ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை கொடுப்பாங்க. இன்றைக்கி லீவு தானே, நம்ம வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்க. ஓரளவுக்கு அலைச்சல் நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பாராட்டுதல்களும் தன வரவும் நிறைஞ்ச நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டி பொறாமல் இருந்தால் கூட அதெல்லாம் அசால்ட்டாக நீங்கள் முறியடித்து வெற்றி பார்க்குறதுல உங்களை வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாது. எந்த நிலையிலையுமே தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் உங்களுடைய பலம். தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. யாரையும் சட்டுன்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு நிறைய புது புது அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவ அறிவை you use பண்ணுங்கள். யாராவது கொஞ்சம் நல்லா பேசினா இருக்கிற பணத்தை எல்லாம் உங்கள் கையில் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்களோட பணங்கள் வந்து டக்குன்னு யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கு நாள் இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நிறைய தொழில்நுட்ப கருவிகள் மூலமாக ஏதாவது ஒரு வேலை பண்ணலாமா, இதெல்லாம் கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து அதிகரிக்கும். புதுசு புதுசான வேலையெல்லாம் கற்றுக்கிறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி இருக்கும். ஏதாவது வேலை பார்க்கணும் அப்படின்றத ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. இன்றைக்கி இந்த வேலை போட்டு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடணும்னு சொல்லிட்டு அந்த அத்தனை வேலைகளையுமே முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இன்றைக்கி உருவாகும். உங்களுக்கு வந்து எந்த இடத்துல போனாலுமே உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் அதிகமாகும். இன்றைக்கி வெளியூர் பயணம் போகக்கூடிய உங்களுக்கு சூழ்நிலை இருக்கும். அப்படி போனாலும் அதுக்கான லாபமே உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம், ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறோம், எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு வந்து அமைதியான சூழ்நிலை இருக்கும். எந்த வேலை யார் கொடுத்தாலும் அதை திறம்பட முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து அமைதியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நல்ல அனுசரணையாக இருக்கும். வீட்டில் ரொம்ப நாளாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நிறைய விலகக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் மற்றவங்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பற்றிய புரிதல் மற்றவங்களுக்கும் ஏற்படும். அதனால் இந்த நாள் வந்து ரொம்ப அருமையான நாள், ரொம்ப அழகான நாள், ரொம்ப சந்தோஷமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மனசில் குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கூட பிறந்தவங்க எல்லாருமே உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் இன்றைக்கி ரொம்ப நாளாக இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நாளாகவும் இருக்கும். உங்களோட பணிகளை பொறுத்த மட்டுக்கும், தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களை அடிச்சுக்கிற காலே இருக்க இருக்கிறது அவ்வளோ திறமையாக நீங்கள் இருப்பீங்க. தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிக்கிட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எந்த வேலையை பார்த்தாலும் ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு இன்றைக்கி பார்ப்பீங்க. அதில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பேச்சுக்களில் ரொம்பவே சாதுரியமாக இருக்கும். உங்கள் பேச்சுக்கள் வந்து அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணும். அதனால் வந்து இன்றைக்கி உங்களுக்கு நிறைய பாராட்டுதல் கிடைக்கும். உங்களுடைய அனுபவ அறிவு வந்து இன்றைக்கி ரொம்ப உங்களுக்கு யூஸாக இருக்கும். நிறைய புதுசு புதுசான அனுபவங்களை நீங்கள் கற்றுக்குருவீங்க. எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் அதில் நீங்கள் வேகமாக பார்க்குறீங்க அப்படின்றது விஷயம் இல்லை. எந்த அளவுக்கு விவேகமாக பார்த்து அதில் வெற்றியை சாதிக்கிறீங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி முக்கியம். அதனால் பொறுமை, நிதானம், கொஞ்சம் யோசித்துட்டு நீங்கள் விவேகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த நாளில் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் கிடைச்சா கூட அதை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கிற முடியும். இன்றைக்கி ஏதாவது பண வரவுகள் கிடைக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். மொத்தத்தில் இந்த லாபம் இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் பிரச்சனையே இல்லை, சூப்பராக இருக்கும். அவங்களுக்குடைய இந்த வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்றைக்கி நல்ல அந்யோன்யம் இருக்கும். குழந்தைங்கள்கிட்ட இருக்கக்கூடிய புரிதலும் நல்லாயிருக்கும். உங்களை பற்றி மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க, மற்றவங்கள பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்தவங்களோட தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாதீங்க, அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்லாதீங்க, அது உங்களுக்கே ஆபத்தில் முடியும். எந்த விஷயத்துலையுமே பர்சனலாக போய் இன்வால்வ் ஆகிறத தவிர்க்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. இன்றைக்கி தேவையில்லாத வீண் விரயங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறது ரொம்ப விஷயம் நல்ல விஷயமா இருக்கும். இன்றைக்கி எங்கேயாவது வெளியூர் பயணம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் கண்டிப்பாக அலைச்சலும் இருக்கும். ஹெல்த் இஷ்யூவை பொறுத்த மட்டும் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ உங்களுக்கு வரலாம். வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூ வரலாம். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல விஷயங்களை, நல்ல சாப்பாடுகளை சாப்பிட்றது நல்லது. துரித உணவுகளெல்லாம் இன்றைக்கி குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும், லாபமான நாளாக இருக்கும். ஆனால் கவனமாக கையாளக்கூடிய நாளாகவும் இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயங்களை தலையிடுறதை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும். மீன ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். எல்லாரும் கூட இருந்து கூட இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வேகங்களை காட்டிலும் விவேகமாக செயல்படுவீங்க. அது எல்லாராலையும் பாராட்டக்கூடிய நா நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் வந்து லாபம் தரக்கூடிய அருமையான நாள்.